கருவுற்றதால் தாயாகாமல் கருணையுற்றதால் அகில உலகத்திற்கே அன்னையானவளே. கருவுற்றதால் தாயாகாமல் கருணையுற்றதால் அகில உலகத்திற்கே அன்னையானவளே. உன் முக வரிகளில் மனிதநேயத்தின் முகவரி. உன் முக வரிகளில் மனிதநேயத்தின் முகவரி. உன் ஆத்மா காற்றோடு கலந்து விட்டதால், உன் ஆத்மா காற்றோடு கலந்து விட்டதால் இனி அன்பை மட்டுமே நாங்கள் ஆக்சிஜனாக சுவாசிப்போம். இந்த கவிதையின் சிறப்பு என்னுடைய எழுத்தல்ல, சிறப்பான ஒருவரை பற்றி எழுத வேண்டும் என்ற என்னுடைய முனைப்பு. எண்ணம் சிறப்பானால் எல்லாம் சிறப்பாகும்.